அடியே சின்ன பொண்ணு, மேகம் வேற கருத்துக்கிட்டு மழை பெய்யற மாதிரில வந்துகிட்டு இருக்கு.
ஆமாக்கா, இந்த காலத்துல எப்ப மழை வருது, எப்ப இடி இடிக்குது, எப்ப வெயில் போடுதுன்னே தெரிய மாட்டேங்குதுக்கா. அது நினைச்ச நேரத்துல வந்துருது.
அது என்னமோ உண்மைதாண்டி. இந்த காலத்து வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இயற்கையும் மாறிக்கிட்டு வருது. இந்த காலத்துல எல்லாம் மழை பெய்ய வேண்டிய நேரத்துலதான் மழை பெய்யும், காத்தடிக்கிற நேரத்துலதான் காத்தடிக்கும், வெயில் அடிக்க வேண்டிய நேரத்துலதான் வெயில் அடிக்கும். ஆனா இப்ப டெக்னாலஜின்னு சொல்றாங்க, ஏஐன்னு சொல்றாங்க, அப்படியே ட்ரெண்டிங் சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்கடி. அதுக்கு தகுந்தாப்புல காலமும் மாறிக்கிட்டு வருது. என்னத்த சொல்ல? ஏட்டி சின்ன பொண்ணு, மழை பெஞ்சா நூறு நாள் வேலை வைப்பாங்களா?
அது எப்படிக்கா வைப்பாங்க? தொறு தொறு தொறுன்ல இருக்கும் ரோடும் காடும், அதனால வைக்க மாட்டாங்கக்கா.
ஐயோ, என்னடி சொல்ற? அப்ப நூறு நாள் வேலை மழை பெஞ்சா வைக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் வைக்க மாட்டாக்கா. சேத்துக்குள்ளையும் சவதிக்குள்ளையும் நம்மள வேலை வைக்க விடுவாங்களா? அதெல்லாம் முடிஞ்சு வெயில் அடிச்சாதே நூறு நாள் வேலை வைப்பாக்கா. எனக்கு தேன் நூறு நாள் வைக்காதது ரொம்ப சிரமமா இருக்கும்.
ஆண்டி, ஊரு கதை பேச முடியாதுன்னா நீ ஏன் வீட்டுக்கு வந்துட வேண்டியதானே?
அட போக்கா, நீ வேற. இந்த மனுஷன் பல லட்ச கடனை வாங்கி வச்சிருக்காருக்கா. அன்றாட சாப்பாட்டுக்கு எங்க வீட்டுல கஷ்டமா இருக்கு. ஏதோ நூறு நாள் வேலைக்கு வந்தா இருநூறு முந்நூறு கையில கிடைக்கும். அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். வேலை இல்லாட்டி ரொம்ப சிரமமா இருக்குங்கக்கா.
அடியே, என்னடி சொல்ற? உன் புருஷன் ஊர்ல பூரா கடன் வாங்கி வச்சிருக்காங்களா? ஏன்டி அப்படி என்ன உங்க குடும்பத்துல அம்புட்டு கஷ்டம் வந்துச்சு? அப்படி இருந்து புள்ள குட்டி கூட இல்ல, ஏன் இம்புட்டு கடன் வாங்குனீங்க?
ஏக்கா, எல்லாம் இந்த ராதிகா கல்யாணத்துக்கு வாங்கின கடனை தாங்க இத்தனை வருஷமா அடைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க அதுல இன்னும் பாதி தாங்க அடைஞ்சிருக்கு, இன்னும் மீதி இருக்குக்கா. என் புருஷன் வாங்குற சம்பள பணத்தை அம்புட்டையும் வட்டி கட்டியும் பேங்குக்குன்னே கட்டிக்கிட்டு இருக்காரு. நான் இந்த நூறு நாள் காசுல காய்கறி மளிகை ஜாமான் ஏதோ வாங்கி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கோங்க்கா.
அடியே, இத்தனை வருஷமா ராதிகா கல்யாண கடன் அடைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அட ஆமாக்கா.
என்னடி இது? அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு மூணு நாலு வருஷம் இருக்காது?
ஆ இருக்கும்க்கா.
ஓ நாத்தனாரு கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து அவ மாமியார் வீட்டுல இருந்ததே இல்ல. எந்த நேரம் பார்த்தாலும் உங்க வீட்டுலதான் இருக்கா. அவளுக்கா கடன் உடனே வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க? அதுக்கு உங்க வீட்லயே வச்சிருந்திருக்கலாமே.
எங்கக்கா நானும் என் மாமியார்ட்ட சொல்லத்தேன் செஞ்சேன், இன்னும் ரெண்டு வருஷம் ஆகட்டும் அப்புறமாட்டி ராதிகாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னு சொன்னேன். எங்க கேட்டாங்களா? ஒரே ஆட்டமெல்லாம் ஆடினாக. நல்லலுக்கு கிடைக்காது, வசதியானலுக்கு கிடைக்காது அப்படின்னு ஆட்டம்ல ஆடினாக. அதோட டக்கு புக்குன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சோம்.
அடியே, ராதிகாவோட மாப்பிள்ளை தம்பி நல்ல பையதாண்டி, குடிக்க மாட்டாங்க, ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல, நல்ல தம்பிதான். ஆனா வேலைதான் சரியா இல்ல.
ஆமாக்கா, நானும் அதை சொல்லத்தேன் செஞ்சேன் என் மாமியார்கிட்ட. வேலை என்ன வேலை, அதே சொத்து பத்து நிறைய இருக்கே, மூணு தலைமுறைக்கு உட்காந்து திங்கலாம், என்ன வேலை அப்படி இப்படின்னு தட்டி விட்டுட்டாக்கா.
அடியே, இந்த தம்பி கிடைச்சது ராதிகா கொடுத்து வச்சிருக்கணும் முடி. வேற யார்ட்டையாவது இவ போய் வாழ்ந்துட முடியுமா இவ குணத்துக்கு?
எக்கா நீங்க சொல்றதும் சரிதான்க்கா.
ஆச்சி, சூப்பரண்டு காரி கூப்பிட்டான்னு சொல்லி கூப்பிட்டீங்க, எங்க ஆச்சி? அந்த சைடு நிக்கிறா, இப்ப வருவா. ஆனி, கீதா வந்த மாதிரி தெரியலையே. நான் இப்ப வீட்ல இருந்து வரும்போது கூட கீதா சும்மா நார்மலா தான் வீட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அக்கா, அவதான் மின்னல் மாதிரி பறந்து பறந்து வேலை பார்ப்பாள்ல, வேலையை முடிச்சிட்டு வந்திருப்பாளாக்கும்.
எப்பயுமே நூறு நாள் வேலைக்கு நம்மதே லேட்டா வருவோம். இன்னைக்கு அதிசயமா வெள்ளனத்துல வந்துட்டோம். அந்த கீதா தான் இன்னைக்கு லேட்டு. இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒண்ணு நான் பாக்குறேன். என்னமா கிளிப்பா, இன்னைக்கு நம்ம கிளிப்போம்க்கா.
பாட்டி, அவகிட்ட எதுக்குடி நம்ம முறைச்சுக்கிட்டு நிப்பான்னு? அவ சூப்பர்வைசர் அடி, நம்ம கொஞ்சம் அடங்கிதே போகணும். சூப்பர்வைசர்னா என்னக்கா, அவளுக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு? நம்மள மாதிரி அவளும் மனுஷிதான். இருந்தாலும் அவ ஒரு பதவியில இருக்கல்லட்டி, அவளுக்கு கீழவே நம்ம வேலை பார்க்கறோம், கொஞ்சம் அடங்கிதே போகணும்.
ஏக்கா அங்க பாருங்கக்கா, சூப்பரண்டுக்காரி கீதா வருவான்னு பார்த்தா வேற யாரோ வாராக. யார் அது?
அடியே, இது இது எங்க வீட்டுக்காரரோட அத்தை மக மஞ்சமுடி கறி மறையில இருக்கு. அடியே, நூறு நாள் வேலைக்கு எதுக்கு வருவாங்க? ஆ, அவங்களும் வேலை பார்க்கத்தையும் வந்திருப்பாங்க போலட்டி. இந்த ட்ரௌசர் காரிக்கு என் மேல போறாமக்கா, நம்மளாம் நூறு நாள் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்றோம்ல, அவ அப்படியே கண்ணை வச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப பாரு, அவளும் வந்துட்டா. இந்த ட்ரௌசர் காரிக்கு என் கூடயே போட்டி போடுறதே ஒரே பொழப்பா போச்சுக்கா. அடியே, அப்படியே நம்ம கலெக்டர் வேலை பார்க்கறோம், அவ வந்து போட்டி போடுறா. விடு விடு, நூறு நாள் வேலைனா எல்லாரும் வேலை பார்க்கத்தையும் வருவாங்க. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு வேலை பார்த்துக்கிட்டு போக முடி, அவகிட்ட வம்பு சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காத. ஆ, எல்லாரும் வர வேண்டியதெல்லாம் வந்துட்டீங்களா? ம், வந்தாச்சு வந்தாச்சு. நீ வந்ததே லேட்டு, இங்கிட்டு வந்து நில்லு. என்னது, நான் வந்து அங்கிட்டு நிக்கவா? நான் எதுக்கு நிக்கணும்? ஏட்டி டவுசர் காரி, ஒரு நாள் வேலைக்கு வந்தா இங்கிட்டு வந்து நிக்கணும், வந்து நில்லு. சூப்பரண்டு காரி வந்துற போறா, அப்புறம் கிளிப்பா. பாட்டி, நான் தான் சூப்பரண்டே. ஆ, நீ நீ சூப்பரண்டா? ஆமா, இந்த ஊருக்கு நான் தான் புதுசா சூப்பரண்டா வந்திருக்கேன். அப்ப கீதா? கீதாவா? அவளதான் வேலையில இருந்து தூக்கிட்டாங்களே. என்னது, வேலையில இருந்து தூக்கிட்டாங்களா? என்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா? போன வாரம் பெரும் பிரச்சனையே ஆயிருச்சு. போன வாரம் நூறு நாள் வேலை நடந்துச்சுல, அப்ப ஐம்பது பேர் வந்திருக்காங்க. கையெழுத்த மட்டும் போட்டுட்டு நல்ல சோத்த தின்னுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மிச்சம் அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அவங்களும் மரத்தடியில உட்காந்து பேன் பாக்குறதும் நல்ல கொரட்டை விட்டு தூங்குறதுமா இருந்திருக்காங்க. நூறு நாள் வேலையை ஆய்வு பண்ண வந்த அதிகாரிகள் சாக்காயிட்டாங்க. இதுதான் நூறு நாள் வேலை நடக்கிறதா அப்படின்னு சொல்லி கீதாவை சத்தம் போட்டு வேலையில இருந்து தூக்கிட்டாங்களே.
அவளுக்கு நல்லா வேணும். ஓவரா ஆட்டம் போட்டா இப்படித்தான் நடக்கும். எங்களையெல்லாம் என்ன பாடுபடுத்தினா தெரியுமா? விட்ட விட்டெல்லாம் நடிச்சு நடிச்சு சிரிச்சு சிரிச்சு பேச வேண்டியது. எங்களை மட்டும் வேலையா சொல்லி ஏவ வேண்டியது, கடு கடு கடுன்னு பேச வேண்டியது. இப்ப வச்சா நான் ஆண்டவன் ஆப்பு, இனிமே வேலைக்கும் வர முடியாது, ஒண்ணும் வர முடியாது, வீட்டுல கிடந்து சாகு.
இனிமே இந்த ஊருக்கு நான் தாமா சூப்பர்வைசர். ஒழுங்கா வேலை பார்க்கணும். முன்னாடி மாதிரி வேலை பார்க்காம டிமிக்கி அடிச்சிட்டு போற வேலையில வச்சுக்கிறாதியம்மா. ஒழுங்கா வேலை பார்க்கணும். ஒன்பது மணினா கரெக்டா ஷார்ப்பா ஒன்பது மணிக்கு வந்து இங்க இருக்கணும். இல்லைன்னா வேலை பார்க்கவே முடியாதுமா. நான் கையெழுத்து போட மாட்டேன். வீட்டுக்கு சில நேரம் போயிட்டு வரேன், அடுப்பு அமத்த மறந்துட்டேன், சோத்த வடிக்க மறந்துட்டேன், குழம்பு வைக்கணும், அப்படி இப்படின்னு கதை சொல்லிட்டு போற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. அப்படி போறதா இருந்தா மொத்தமா போயிருங்க. உங்களுக்கு இங்க வேலையே கிடையாதுமா. ஏய் அப்பா, இந்த ட்ரௌசர் கடைக்கு வந்த வாழ்வா என்னமா அதிகாரமா பேசுறா? ஆமா, நீ வெள்ளத்தாயோட தம்பி மகளா? ஆமா ஆமா, அவங்க மையம் இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு மாமா முறை வேணும். ம், அந்த மொட்டை கிளடி கேட்டுச்சா கேட்டுச்சா? ம், மாமா வேணுமா? ஓ ஆமா. இங்க பாருவே, நீ வெள்ளத்தாயி தம்பி மகளா, உன்னை தெரியும்டி. சின்ன பிள்ளையில ட்ரௌசர் போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு திரிவாளே.
ஆச்சி நல்லா பாருங்க, இப்பயும் ட்ரௌசர் தான் போட்டிருக்காங்க.
இது என்னடி கூத்து? வளர்ந்த பின்னாடியே ட்ரௌசரையே போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்க. ம், கண்ட்ரி ஃப்ரூட். பாட்டி, உனக்கு ஏழு கழுத வயசாச்சு, இன்னமும் இப்படி சுத்திக்கிட்டு திரியிறியே, உனக்கு அறிவு இல்லையாட்டி? உங்க வீட்ல எல்லாம் கண்டுக்க மாட்டாங்களா? அட சீ, சீ, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதே. ஏய் கிழட்டு பாட்டி, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இந்த நக்கலு நையாண்டி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ம், ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி. கல்லடு கட்டையெல்லாம் வந்துகிட்டு நூறு நாள் வேலை பார்க்க வந்திருக்கு. அப்படியே நீங்க வேலை பார்த்து கிழிக்கிற லட்சணம். பாட்டி, வயசுல மூத்தவன் கூட பார்க்காம என்னமா பேசுற? ம், வயசாயிருச்சுன்னா வீட்ல இருக்க வேண்டியதானே? ம், நூறு நாள் வேலைக்கு வந்து வேலை பார்க்குற மாதிரி சீனை போட்டு காசு வாங்கிட்டு போறதுக்கு. விடுமா விடுமா, ஏதோ வயசானவங்க தெரியாம பேசிட்டாங்க, அதுக்கு போய் இப்படி டென்ஷன் ஆகி பேசுற? இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த ஊருக்கு நான் தான் சூப்பர்வைசர். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறங்க. மரியாதை இல்லாம அவ இவ மஞ்ச முடி கறி ட்ரௌசர் கறின்னு பேசிக்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க. இந்த நக்கலு நையாண்டிலாம் பிடிக்காது. தேவையில்லாம பேசக்கூடாது. வேலைக்கு வந்தோமா வேலையை பார்த்துட்டு போனோமான்னு இருக்கணும். வயசாயிருச்சு, வேலை பார்க்க முடியாது, மரத்தடியில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், தூங்கிக்கிறேன், அப்படி இப்படின்னு கதை சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. வயசாயிருச்சு, வேலை செய்ய முடியலன்னா வீட்டுல இருக்கணும். அம்மாடி, இப்படி சொன்னா எப்படிம்மா? வயசான காலத்துல இங்க வந்து ஏதோ வேலை பார்த்து ஏதோ பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம், நீ வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. வயசானாலே தலை சுத்து, சுகர், பிரஷர் எல்லாம் இருக்குமா? செத்த ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டே வேலை பார்க்க முடியும். அப்பன்னா வீட்டுல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த காட்டுல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நானா உங்க வீட்டுல வந்து அம்மா தாயே மொட்டை ஆச்சி வந்து வேலையை பாருங்க, காசை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். இங்க எல்லாரும் நூறு நாள் வேலையில காசு கொடுக்கறான்னு சொல்லிட்டு தானே ஓடோடி வாரீங்க. அப்ப வேலையை ஒழுங்கா பார்க்க வேணாமா? சும்மா காசு கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் என்ன உங்க மாமனா மச்சானா? எப்பா ஏராணி இந்த கிளி கிளிக்கிறாளே, எந்த ஒரு கரியா இருப்பா? எம்மம்மா என்ன வை என்ன வை, இதுக்கு கீழே பரவாயில்ல போல. அக்கா, எந்த ஒரு காரியம்னு எனக்கு எப்படி தெரியும்? வெள்ளத்தாய் பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்க தம்பி மகனும் பேசிக்கிறாங்க. வெள்ளத்தாய் பெரியம்மாவுக்கு வாய் என்ன குறைச்சாவா இருக்கு, அவங்க தம்பி மகளுக்கு அப்படித்தானே இருக்கு. எப்பா வீட்டுலதான் இமுச தாங்க முடியலன்னு நூறு நாள் வேலைக்கு வந்து எங்கேயாவது நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா எப்ப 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 எப்பா சனியன் துரத்திக்கிட்டே வருதே. இங்க பாருங்கம்மா, எல்லாரும் கரெக்டா ஒன்பது மணிக்கு நூறு நாள் வேலைக்கு வந்தாகணும். நான் எப்ப வீட்டுக்கு போங்கன்னு சொல்றேனோ அப்பதான் போகணும். இடையில போகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதியம்மா. அம்மா, ஒரு ஆத்திர அவசரம்னா கிளம்பி போகலாம்லம்மா? அதெல்லாம் முடியாது முடியாது. ஆத்திரம் அவசரம்னா அதே இடத்துல உட்காந்தே இருக்கணும். ஒவ்வொரு ஊர்ல போய் பாரு, நூறு நாள் வேலையில பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு கிடக்குறாளுங்க, ஆட்டம் பாட்டம் கூத்தா இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல கரெக்டா நாங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆமா ஆமா, நீங்க வேலை பார்த்த லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? அதனால தானே சூப்பரண்டிக்காரி வேலையை விட்டு வீட்டுல இருக்கா. அதே மாதிரி என்ன இருக்க சொல்றீங்களா? வேலைக்கு வந்தா பிரசன்ட், இல்லைன்னா வேலையை விட்டு நிப்பாட்டி போடுவேன். வீட்டுல தான் இருக்கணும். போன வாரம் நியூஸ பாத்தீங்கல்ல, நூறு நாள் வேலைக்கு கரெக்டா வராதவங்களை முப்பது பேரை வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வராம இருக்கட்டும், பாத்துக்கிறங்க. அது உங்க கையில தான் இருக்கு. எங்க அம்மா சின்ன பிள்ளையில இருந்தே என்னைய படி படி படின்னு சொல்லுச்சு. எங்க நான் கேட்டேனா? ஒன்னாவது கூட ஒழுங்கா படிக்கல. அதனாலவே நாலு பேர் முன்னாடி கை கட்டி வேலை பார்க்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு.
ஏ சரோஜாக்கா, இப்ப கட்டையில ஒரு வயசுல ஃபீல் பண்ணி என்ன புண்ணியம்? விடு விடு விடு.
இங்க பாருங்கம்மா, மழை காலம் வேற வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க. எப்ப மழை வருது மழை வரலன்னு நம்மளுக்கு தெரியாதும்மா. அதனால சீக்கிரமா வேலையை முடிச்சிருங்க. கால்வாயெல்லாம் அங்க தூர் வாரணுமா? ஆ சரி சரி, எல்லாரும் உங்க பேரை கொடுங்க, லிஸ்ட்ல இருக்கான்னு பாப்போம். ராணி, சரோஜா,
சின்ன பொண்ணு
வசந்தி. ஆ எல்லாரும் கரெக்டா இருக்கீங்க. இதே மாதிரி ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம எல்லாரும் கரெக்டா வந்து இருக்கணும். அப்படியே நின்னுக்கிறங்க, ஒரே ஒரு போட்டோவையும் எடுக்கிறேன். ஆ, போட்டோ எடுத்தாச்சுமா. இனிமே நீங்க போய் வேலை செய்யலாம். என்ன நீங்க சட்டி பொட்டி கடப்பாரை மம்பட்டி எதுவும் எடுத்துட்டு வரலையா? வீசின கையும் வெறும் கையுமா வந்திருக்கீங்க? அம்மாடி, அந்த சைடு வச்சிருக்கோம், அதை எடுத்து தாம வேலை பார்க்கணும். ஓ அதானே, நான் எடுத்துட்டு வரலையோன்னு நினைச்சேன். ரெண்டு பேரும் மேல வேலை பாருங்க, ரெண்டு பேரும் கீழே வேலை பாருங்க, ரெண்டு பேரும் கால்வாய்க்குல இறங்கி வேலை பாருங்க. அப்புறமாட்டி இங்கிட்டு வந்து பாப்பேன், கிளீனா இருக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க, நான் அந்த சைடு போயிட்டு வரேன். அண்ணன்குட்டி, இந்த ட்ரவுசர் காரி ரொம்ப ஆட்டம் காட்டிக்கிட்டே இருக்கா. அதானே, அதுக்கு கீதாவே பரவாயில்ல போல.
இந்த கீதா நம்மள அதட்டி பேசுவா, அப்புறம் வந்து பம்மிக்கிட்டு பேசுவா தெருக்கறின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் ரொம்ப ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. என்ன வசந்தி அக்கா முறைச்ச மணியே நின்றுகிட்டு இருக்க? பாரு, உன் சொந்தக்காரிட்ட சொல்லி வச்சிரு அம்புட்டுத்தேன்.
அட போடி, இவ என் சொந்தக்காரியா? சொந்தக்காரி. ம், இவளை பார்த்தாலே எனக்கு பத்துக்கிட்டு வருமுடி. ஏராணி, ஏன் இப்படி வசந்தி கோவப்படுறா? எக்கா, வசந்தியோட புருஷனுக்கு இந்த ட்ரௌசர் கறியை தாக்க கல்யாணம் முடிக்கிறதா இருந்துச்சு. மணமேடை வரைக்கும் போய் கல்யாணம் நின்றுச்சுக்கா. அதுக்கப்புறம் பேசி அடிச்சு இந்த வசந்திய கல்யாணம் முடிச்சு வச்சோம். அதே ரொம்ப கோபத்துல இருக்கா. இந்த வசந்தியோட வீட்டுக்காரருக்கு இந்த ட்ரௌசர் காரினா அம்புட்டு இஷ்டமா, ரெண்டு பேரும் விரும்பிருக்காக்கா. ஆனா திடுதிப்புன்னு கல்யாணம் நின்று போச்சு.
ஓ அப்படியா? வசந்தியோட வீட்டுக்காரரு இந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காரா? கொடுமை கொடுமைன்னு இங்கே வந்தா இங்க ஒரு கொடுமை திங்கு திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. நம்ம புடிச்ச சனியே விலகவே விலகாது போல. சீ. அம்மா அம்மா, யாரது? அட விஜயா, வாமா. அண்ணி நல்லா இருக்கீங்களா? அண்ணி? ஆ நான் நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரரு உன் பிள்ளைகளாம் நல்லா இருக்காமா? எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணி. இங்க அம்மாவை காணா? கொல்லப்புறத்துல தானே நின்றுகிட்டு இருந்தாங்க. இந்த கூப்பிடுற விஜயா, உட்காரு நீ. அத்தே அத்தே, விஜயா வந்திருக்கா பாருங்க. ஆ, இந்த வாரேன் வாரேன். அப்புறம் விஜயா, என்ன இந்த சைடே வர மாட்ற? அண்ணி நானும் வரணும் தான் நினைப்பேன். எங்க அண்ணி? அவங்க வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும், பாப்பாவையும் ஸ்கூல்ல சேர்த்துட்டேன்ல அண்ணி, அதான் வர முடியல. என்னம்மா சொல்ற, உன் மகளை ஸ்கூல்ல சேர்த்துட்டியா? ஆமா அண்ணி, என் மகளை ஒன்னாவதுல சேர்த்து விட்டுட்டேன். சரிம்மா சரி, உன் மக அழுகாம போறாளா ஸ்கூலுக்கு? ஆ போறா அண்ணி. மக்களே விஜயா, அம்மா என்ன மக்கா திடுதிப்புன்னு வந்திருக்க? காலையில கூட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசணும் ஒரு வார்த்தை சொல்லலையே. ஆமாம்மா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் வந்தேன். ஏமாக்கா வாரது தான் வந்த பேத்தியாலையும் மருமையிலையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. ஏம்மா எப்ப பார்த்தாலும் உங்க மருமே வேலை வேலை தானே கிடக்குறாங்க, அவங்க எங்க வரப்போறாங்க? இந்து குட்டியையும் கூப்பிட்டு பார்த்தேன், அவளும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாமா, நான் ஸ்கூலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டா. அப்புறம் எங்க நான் மல்லுக்கட்டி கூட்டிட்டு வர்றது? தாத்தா தாத்தா, இந்த குட்டி இப்பயே படிப்பாளி ஆயிட்டாளா? என்ன மக்கா விஜயா, பழக்கத்தெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, எதுவும் விசேஷமா? ஆமாமா, இந்த குட்டியும் வளர்ந்து பெரியவளா ஆயிக்கிட்டு இருக்காள்ல, அவளுக்கு காது குத்து வைக்கலாம்னு இருக்கோமா. அடி சக்கனானா, இந்த குட்டிக்கு காது குத்த போறியா? சரிடி சரி, நான் வார நேரம் பூரா கேட்டுக்கிட்டே இருப்பா என் பேத்தியா, காது குத்து வைங்க பாட்டி, நான் பெரிய தோடு போடணும் போடணும்னு சொல்லிக்கிட்டே கிடப்பா. அதாம்மா அண்ணிட்டையும் அண்ணன்ட்டையும் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். அண்ணி அண்ணே எங்க அண்ணி? இப்பதானே விஜயா உங்க அண்ணன் வேலைக்கு போறாங்க. என்னது அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்களா? அண்ணனை எப்படியாவது புடிச்சிடலாம் சொல்லிட்டு வெள்ளனத்திலே கிளம்பி வந்தேன். ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்களேம்மா. அதனால என்ன விஜயா, அதான் உன் அண்ணி இருக்காங்கல்ல, அண்ணிட்ட கொடு. ஆ சரிம்மா. அண்ணி இந்தாங்க அண்ணி, என் மகளுக்கு காது குத்த போறோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்க வீட்டுக்கு வந்துருங்க அண்ணி. சரிம்மா விஜயா, இது நம்ம வீட்டு விசேஷம், நம்ம வராமலையா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறோம். சரி அண்ணி. கருமா விஜயா, எதுவும் உனக்கு ஜூஸ் கீஸ் போட்டு தரவா, டீ குடிக்கிறியா? அண்ணி எனக்கு டீயே போட்டு தாங்க, நான் குடிச்சிட்டு கிளம்பணும் அண்ணி. என்ன மக்கா சொல்ற, இப்பதானே வந்தா வந்த கையோட கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, செத்த இருந்துட்டு போமா. அம்மா இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும்லம்மா. அதெல்லாம் சொல்லிக்கலாம், உன் அண்ணே சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் வந்துருவான், அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேணாமா? இரு செத்த. அம்மா விஜயா, அதான் அம்மா சொல்றாங்கல்ல, அம்மா சொல்றது கேளுமா. அண்ணனும் வரவும் அண்ணன்டையும் சொல்லுமா. ஆமா மக்கா, பாரு நெளிஞ்சு எலும்பு தோலுமா இருக்கா. ராணி, என் மகளுக்கு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும். மட்டன் குழம்பு வச்சு சிக்கனை வறுத்துருமா. ஆ சரி தே, இந்த செய்றேன். அம்மா அதெல்லாம் வேணாமா. அடியே இருட்டி, என்னைக்கோ வந்துட்டு சுடுதண்ணிய கால்ல ஊத்துற மாதிரி பறந்துகிட்டே இருப்பா. ராணி நீ போய் செய்யுமா. ஆ சரி தே, செய்யறேன். விஜயா உட்காருமா, உனக்கு சுட சுட டீயை போட்டு கொடுத்துட்டு வேலையை ஆரம்பிக்கிறேன், உட்காரு. ஆ சரிங்க அண்ணி. அம்மா உட்காருமா. விஜயா வாட்டி கொல்லைக்குள்ள போய் உட்கார்ந்து பேசுவோம். ஏம்மா இங்கே காத்து ஜிலு ஜிலுன்னு தானே வருது. அடியே கொல்லை போறதுக்கு வாடி, அம்மா எது சொன்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கும்ல, வா. ஆ சரிம்மா. அம்மா என்ன விஷயம், ஏன் கொல்லைக்குள்ள வந்து பேசிக்கிட்டு இருக்க? அடியே என் மருமகாரியோட ஆத்தாக்காரி வந்திருக்காட்டி, அவ தங்கச்சிக்காரியும் வீட்டுக்குள்ளவே இருக்கா. நம்ம பேசுறதெல்லாம் கேட்டு வாழுகல்லட்டி, அதே கொல்லைப்புறத்துல வாட்டி பேசுவோம்னு சொன்னேன். இந்த அன்னைக்கு வேற வேலையே இல்லையாம்மா, அவங்க வீட்டுல இருந்து யாரையாச்சும் வர வச்சுக்கிட்டே இருப்பாங்களா? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நான் வந்து இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்து கல்யாணம் முடிச்சு போனேன். இப்ப என்ன அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் விசேஷத்துக்கு தானே வந்துகிட்டு இருக்கேன். இந்த அண்ணி மட்டும் சரியான ஆளு, அவங்க வீட்டு ஆட்களை பூரா வாங்க வாங்க சொல்லி நல்லா ஆக்கி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அட ஆமாண்டி, இந்த குந்தாணி கறிக்கு அவங்க சொந்த பந்தமே நல்ல திண்டு ஆண்டு அனுபவிக்கணும். நம்ம நல்லது நல்லதெல்லாம் தின்றக்கூடாது. வயிற்றுல பிடிச்சபடி. இதுல வேற நீ நொண்ணி கறிட்ட சொல்லிட்டு நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு நிக்கிற. அவ உனக்குதான் ஒண்ணுமே செய்ய விட மாட்டாடி. அதே இருக்க சொன்னேன், உன் ஒண்ணு இந்த மாதிரி காது ஊத்து வச்சிருக்கேன், என் மகளுக்கு ஒரு பத்து பவன் போடுன்னு உரிமையா நீ கேளுடி. அவ மூலியமா கேட்க கூடாது. அவ கேட்டாலும் விட்டுருவாளா? நம்மளும் ஒரு பொம்பளை புள்ள வச்சிருக்கோம், அப்படிலாம் செய்ய முடியாது, ஒரு பவன் தான் போட முடியும்னு இவ மாத்தி விட்டு போடுவா. ஆமாம்மா நீ சொல்றதும் சரிதே, நான் புத்தி மழுங்கி போய் போயிட்டு வரேன்னு கிளம்பிட்டேனே. இங்க பாருடி விஜயா, அம்மா சொல்றத கவனமா கேளு. உன் நொண்ணி கறிட்ட நகை விஷயத்தெல்லாம் பத்தி பேசாத. உன் அண்ணன்காரன் வேலையை விட்டு இப்ப வந்துருவேன், அவன்கிட்ட உரிமையா பத்து பவனுக்கு நகை போட சொல்லு. இந்த குந்தாணி கறியை வச்சுக்கிட்டும் சொல்லாத, அப்படியே கெடுத்து விட்டு போடுவா. ஆ சரிம்மா, சரி சரி. உன் நொண்ணிக்காரன் பஞ்சப்பாட்டுதான் பாடிக்கிட்டு கிடப்பான், அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதடி. அவன் நல்லாத்தே இருக்கேன். ஊர்ல இருந்து மச்சினிச்சிய வர சொல்லி நல்ல சோத்த போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆத்தாக்காரியும் வர வச்சிருக்காங்க. அவ எத்தனை நாள் கழிச்சு ஊருக்கு போவாளோ தெரியலட்டி. அவளுக்கு குடும்பமே ஆட்டமா ஆடுறாளுக. அம்மா அண்ணன் முன்னாடிலாம் இப்படிலாம் இல்லம்மா, அண்ணி தான் என்னத்தையோ சொல்லி மயக்கி வச்சிருக்காங்க. ஆமாண்டி விஜயா, உன் நொண்ணி ஏதாச்சும் சொன்னா அப்படியே படம் எடுத்த பாம்பு மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்க. இங்க பாருடி, இத்தனை வருஷம் சென்று இப்பத்தே உன் வீட்டுல விசேஷம் வைக்கிற நல்லது வல்லது எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு வாங்கி பூர்வ சொல்லிவிட்டேன். இதுக்கப்புறம் இந்த குட்டி பெரிய மனுஷி ஆகிற வயசுதே, இன்னும் பத்து வருஷம் ஆகுதோ பதினஞ்சு வருஷம் ஆகுதோ. ஆ சரிம்மா சரிம்மா. இல்ல பத்து பவனுக்கு பெரிய கவுனர் மாலையும் நெக்லஸையும் உன் அண்ணன்ட்ட சொல்லி வாங்கிருட்டி. நல்லா புதுசா இப்ப உள்ள டிசைனை பார்த்து வாங்கு. அம்மா பத்து பவனு பத்து பவன் சொல்ற, அண்ணி போடுவாங்களா இல்ல அண்ணி போட விட்டுருவாங்களா?
அடிய உன் புள்ளைக்கு தாய் மாமே அவன் தானடி, அவன் தானே போடணும். கடனை உடனே வாங்கி பாடட்டும். அதெல்லாம் போடுவேன் போடுவேன், நானும் சொல்றேன். ம் சரிம்மா. இங்க பாருட்டி விஜயா, உள்ளக்கா உன் நொன்னிக்கரையோட அம்மா எல்லாம் இருக்காங்க, அவள்கிட்ட எல்லாம் அளவா பேசு, உன் வாயை புடுங்குவாளுக. ம் ஆட்டி விஜயா, உன் நொன்னி வாராட்டி. விஜயா, நீ இங்கதான் நிக்கிறியாமா? உன்னை வீடு ஊரா தேடிக்கிட்டு வாரேன். அண்ணி வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சுல, அதான் கொய்யா மரத்துல கொய்யாக்கா காய்ச்சிருக்கான்னு பார்க்க வந்தேன் அண்ணி. ஓ அப்படியாம்மா, எங்க கொய்யாக்கா மரத்துல கொய்யாவே காய்க்க மாட்டேங்குதுமா, பிஞ்சா இருந்துட்டு அப்படியே உதிர்ந்து போயிருது. ஓ அப்படியா, சரி உள்ளக்க வாமா, சுட சுட டீயை போட்டு வச்சிருக்கேன், வந்து குடி. ஆ இந்த வாரேன் அண்ணி. அத்தே நீங்களும் வாங்கத்தே, உங்களுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். ஆ இந்த வாரேன்.
என் கல்யாணம் எல்லாரோட சம்மதத்தோட நடக்கணும்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணினேன். ஆனா அப்பா புடிவாதமா நின்றுட்டாங்க. இப்ப நானும் பிரியாவும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்க போறோம். கடவுள் இப்படித்தான் எங்க தலையில எழுதி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இதை யாரால மாத்த முடியும்? எல்லாரோட சம்மதத்தோடையும் நல்லா ஜாம் ஜாம் நடக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டோம். ஆனா இப்ப பெத்த அம்மா அப்பாவுக்கு கூட தெரியாம கல்யாணம் பண்ண போறோம். அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, பிரியாவுக்கு எப்படி இருக்கும்? பிரியா ஆரம்பத்துல இருந்தே எங்க அக்கா மாமா அம்மா முன்னிலையில தான் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா நம்மளுக்கு யாருக்கும் தெரியாம தான் கல்யாணம் நடக்கணும்னு தலையில எழுதியிருக்கு பிரியா.
என்ன சிவா இங்க வந்து உட்காந்துருக்கான்? இப்படிலாம் உட்கார மாட்டானே, வீட்டுக்கு வந்தாலே நேரா ரூமுக்குள்ள தான் போய் உட்காந்துருப்பான். என்ன கவலையா வேற இருக்கான்? ஓ, அவன் விரும்புற பொண்ணை நினைச்சு வருத்தப்படுறான் போல இருக்கு. சிவா அப்பாவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதான் என்ன? பாவம் சிவா எவ்வளவு வாடி போய் இருக்கான். பெத்த பிள்ளைய சந்தோஷம் தானே நம்ம சந்தோஷம். ஆனா அவரு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலும் சொல்லிக்கிட்டு திரியிறாரு. சிவாக்குன்னு எதிர்த்துக்கிட்டு பேசினா என்னையே திட்டுறாரு. நான் அவருக்கு எதிர்த்துட்டு பேசினா இவன் என்னையே முறைச்சிக்கிட்டு போறான். நான் யாருக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும்? நடுவில் நின்றுக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். சிவா என்னைய மன்னிச்சிடறா. உங்க அப்பாவை எதிர்த்துக்கிட்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது. உங்க அப்பா உங்க அத்தையும் அத்தை மகளையும் வர வச்சுட்டாரு. அடுத்து கல்யாண ஏற்பாடுக்கான வேலையை மும்முரமா ஆரம்பிச்சிருவாருடா. சிவா உங்க அப்பா சொல்றதை கேளுடா. நான் கூட நினைச்சேன் பார்வதி மக திமிரு பிடிச்சவளா இருப்பா, அசிங்கமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ நல்ல ஹீரோயினி மாதிரிதான் இருக்கா. உனக்கு ஏத்த பொண்ணுடா, நீ அவளையே கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை நல்லா அமையும் சிவா.
சிவா,
ம் என்னம்மா?
ஏன் மக்கா இப்படி வாடி போய் இருக்க? அப்பா சொல்றதை கேட்க வேண்டியதானே மக்கா?
அதான் அப்பா என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே அத்தைய ஊர்ல இருந்து வர சொல்லிட்டாங்கல்ல. பெத்த புள்ளையோட ஆசா பாசம்லாம் உங்களுக்கு முக்கியம் கிடையாதுமா, கௌரவம் தானே முக்கியம். உங்க இஷ்டத்துக்கு தானே நீங்க நடக்கிறீங்க.
ஏன் மக்கா இப்படி பேசுற? அப்பா எது செஞ்சாலும் உன் நன்மைக்கு தானே செய்வாங்க. இங்க பாரு சிவா, பார்வதி மக பார்வதி மாதிரி தான் இருப்பா, திமிரு பிடிச்சவளா இருப்பா, அடங்காப்படாரியா இருப்பான்னு நானும் தான் நினைச்சேன். ஆனா நல்ல பிள்ளையா இருக்காடா, உனக்கேத்த ஜோடிடா. நல்ல பெரிய படிப்புலாம் வெளிநாட்டுல போய் படிச்சிருக்கா, அழகா வட்ட பிள்ளையா இருக்கா, உனக்கேத்த ஜோடியா இருப்பா சிவா. அந்த ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை சிறப்பா அமையும் சிவா.
அம்மா, இவ்வளவு நாள் அப்பா தான் என் கல்யாணத்துக்கு தடையா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்ப நீங்களுமாமா? இந்த ஜென்மத்துல எனக்கு பிரியாதான் பொண்டாட்டி. தேவையில்லாம அவளை கல்யாணம் பண்ணிக்கோ உன் வாழ்க்கை சிறப்பா அமையும், இவளை கல்யாணம் பண்ணிக்கோ உன் வாழ்க்கை நல்லா அமையும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதியம்மா. அப்புறம் அம்புட்டுட்டேன்.
அத்தே, என்ன சத்தம் இங்க சத்தமா கேட்டுச்சு? அது வந்து அது ஒண்ணும் இல்ல மைசு, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். ஓ அப்படியா? ஏதோ சண்டை மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான் வந்தேன். அது வந்து அது இங்க யாருமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போறா? ஏதாச்சும் பக்கத்து வீட்டுல டிவி பாத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த சவுண்டு கேட்டிருக்குமா? உட்காருமா ஐசு, உனக்கும் சிவாக்கும் காப்பி போட்டு கொண்டு வரேன். ஆ சரி தே. சிவா, ஐஸ்வர்யாவோட பேசிக்கிட்டு இருப்பா.
அம்மா,
அட பேசிக்கிட்டு இருப்பா. அத்தா, நீங்க ஆபீஸ்க்கு போகலையா?
ஐசு, அது வந்து அது ஆபீஸ்க்கு போயிட்டு தான் வந்தேன்.
ஓ அத்தா, ஒரு நாள் பூரா ஆபீஸ்ல இருக்க மாட்டீங்களா? ஒரு மணி நேரம் தான் இருப்பீங்களா?
ஐசு, முக்கியமான வேலையை பார்த்துட்டு வந்துட்டேம்மா. நீ என்ன சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் தான். நானும் உங்க ஆபீஸ்க்கு வந்து எப்படி வேலை செய்யறாங்க ஏது வேலை செய்யறாங்கன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கத்தான்.
அதுக்கு என்ன ஐசு, ஒரு நாள் உன்னை கூட்டிட்டு போறேன், போய் பாரு.
ஆ சரிதான். அப்பா, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து சிவா தான் இப்பதான் சிரிச்சு நான் பாக்குறேன். வந்ததுல இருந்து மூஞ்சி உம்முன்னு தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு சிரிக்க கூட தெரியுது.
அதெல்லாம் நான் நல்லா சிரிப்பேன் ஐசு. சரி ஐசு, உட்காந்துரு, நான் கொஞ்சம் ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
அத்தா, இப்பதானே என்கிட்ட பேச ஆரம்பிச்சீங்க, அதுக்குள்ளேயே ரூமுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் உட்காருங்க அத்தா.
இல்ல ஐசு, முக்கியமான வேலை.
ஆ ரூமுக்குள்ள என்ன அப்படி உங்களுக்கு முக்கியமான வேலை? பொய் சொல்லிட்டு போகாதீங்க தவம்.
இருமா, போயிட்டு வந்துடுறேனே.
ம் சரி, போயிட்டு வாங்க. சிவா அத்தா சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்காங்க.
ஏதேதோ ஆசை நெஞ்சில சொல்லத்தான் தெரியல. உன்னால கண்ணு தூங்கல, எதுக்குன்னு புரியல.